வணக்கம் நேயர்களே. நிழல் பாராளுமன்றம், உண்மையான பாராளுமன்றத்தை போல நிழல் பாராளுமன்றம். அது என்ன நிழல் பாராளுமன்றம் என்று நீங்கள் யோசிக்கலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைக்கின்றாராம் இந்த நிழல் பாராளுமன்றத்தை. ஐக்கிய தேசிய கட்சி சொல்லியிருக்கிறது. அதில் என்ன மாதிரி சிஸ்டம் என்று சொல்லி சொன்னால், இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த நிழல் பாராளுமன்றத்திலும் இருப்பார்கள். அதுக்கு ஒரு சபை தலைவர் இருப்பார், சபாநாயகர் இருப்பார், எல்லாருமே இருப்பார்கள், எதிர்கட்சி தலைவர் இருப்பார். அதற்காக யார் தகுதியானவர்கள் என்பதற்கான வாக்கெடுப்புகள், தெரிவுகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. என்ன மாதிரி என்றால், இப்பொழுது பாராளுமன்றத்திலே அங்கம் வகிப்பவர்கள் எவருமே அதில் சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார்கள். ஆனால் முன்பு பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர்கள் வரலாம், இப்ப உள்ளவர்கள் வர இயலாது. அந்த தெரிவுகளில் நானூற்று ஐம்பது பேர் வரையில் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பாராளுமன்றத்துக்கு தேவையானவர்கள் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் தான். ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அந்த நிழல் பாராளுமன்றம் அமைக்கப்படும். அதில் நாங்கள் சொன்னது போல அவைத் தலைவர், சபாநாயகர், எதிர்கட்சி தலைவர் எல்லோருமே நியமிக்கப்படுவார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளாக இலங்கையில் பதவி வகித்தவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக இந்த நிழல் நாடாளுமன்றத்துக்கு வந்து போகலாம். அதற்கான அனுமதிகளும் வழங்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. அது தவிர சில குழுக்கள் அமைக்கப்படும். முக்கியமான சில குழுக்கள் வந்து சில பேருக்கு கொண்டு அமைக்கப்படும் அந்த நிழல் நாடாளுமன்றத்திலே. இந்த நிழல் நாடாளுமன்றத்திற்கு சர்வதேச நாடுகளினுடைய தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் ஜாம்பவான்கள் தொடர்புகளில் இருப்பார்கள், வந்து செல்வார்கள். இது மக்களுக்கான தேவைகள் தொடர்பாக, சேவைகள் தொடர்பாக இந்த நாடாளுமன்ற அங்கத்தவர்கள் இந்த நாடாளுமன்றமும் நாடாளுமன்ற அங்கத்தவர்களும் சிந்தித்து செயற்படுவார்கள் என்றவாறு சொல்லப்படுகின்றது. இதை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது ஐக்கிய தேசிய கட்சி. ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நிழல் நாடாளுமன்றம் இலங்கையில் உருவாக்கப்படும். இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு உருவாக்கப்படும். அதனுடைய தகுதி என்னவென்று சொன்னால், முன்னர் பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர்கள், பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் செய்தவர்கள், ஆனால் இப்பொழுதுள்ள பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்காத அவர்கள்தான் இதில் உள்ளடக்கப்படுவார்கள் என்பதுதான் அவருடைய பேசிக் அடிப்படையான தகுதியாக அமைந்திருக்கிறது. இந்த செய்தி இப்பொழுது இலங்கையில் மற்றும் ஒரு ஒரு வைரல் செய்தியாக காணப்படுகிறது. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்கவால் இன்னொரு நாடாளுமன்றமா? அப்போ அந்த நாடாளுமன்றம் என்ன செய்யும்? யார் யார் அதுக்குள்ளே வரப்போகிறார்கள்? முன்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் தான் வரப்போகிறார்கள். இப்பொழுது பாராளுமன்றத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அதுக்கு இருக்க மாட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாம் வந்து செல்வார்கள் என்றவாறு பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தி தென்னிலங்கையில். அது எப்பொழுது கூடும் என்று சொன்னால், இப்பொழுது இருக்கக்கூடிய உண்மையான நாடாளுமன்றம் கூடி எட்டாவது நாளில் ரணில் விக்ரமசிங்கவின் நிழல் நாடாளுமன்றம் கூடும் எதிர்பார்ப்பாக இருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். அதனுடைய தன்மைகள், செய்திகளை உங்களுக்கு வழங்குவதற்காக.